இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். இதை விட ஒரு பெரிதான காரியத்தை நான் உன் வாழ்க்கையில செய்வேன் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரனை பார்த்து இயேசு பேசினாராம். இந்த காலையில இந்த சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இது நீ பெருசுன்னு நினைக்கிற, இதை விட பெரிய காரியத்தை செய்வேன். நீங்க இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிற சில காரியமே எனக்கு பெருசுன்னு நினைக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்ற, இது இல்ல, இந்த ஊழியம் அல்ல, இந்த காரியம் அல்ல, இதை விட மேலான காரியத்தை பார்க்க தேவன் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். சிலருக்கெல்லாம் சிலதை பார்த்த உடனே இது போதும்பா, இது போதும்பா, இந்த இடமே அன்னைக்கு பேதுரு யோவான்னு சொன்னா பாருங்க, இந்த மலை மேலேயே நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு கூடாரத்தை போட்டு இங்கேயே செட்டில் ஆயிடுறேன் அப்படின்னு நினைச்சா பாருங்க. ஆண்டவர் சொன்னார், இல்ல தம்பி, நீ மலை மேல கூடாரம் போடுறதுக்காக உன்னை நான் தொடல, எனக்காக மரிப்பதற்காக உன்னை தொட்டேன். சிலர் சில இடத்துல இது போதும், இந்த ஜெபம் போதும், இந்த ஆராதனை போதும், இந்த ஊழியம் போதும். இல்ல இல்ல இல்ல, இதை விட மேலான காரியத்தை செய்வதற்காக நீங்க அழைக்கப்பட்டிருக்கிறீங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில இதுதான் அப்படின்றதெல்லாம் கிடையாது, இவ்வளவுதான் அப்படின்லாம் கிடையாது. அவரு வ-, வசனம் சொல்லுது, திராட்சை செடி கொடியோட இணையும் போது அந்த திராட்சை செடி, அந்த, அந்த கொடியானது திராட்சை செடி வளர வளர அந்த அளவுக்கு கர்த்தர் வளர செய்கிறாரா. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும். அப்படிப்பட்ட ஒரு நம்-, நம்மளுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள ஒரு இணைப்பு எப்படி தெரியுமா? அவர் எந்த அளவுக்கு உயர்ந்தாரோ அந்த அளவுக்கு நம்ம உயர செய்வார்.